தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. சேனையின் கர்த்தர் உன்னடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் உன்னடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமம் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமம் அல்லவே, ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறி இந்நிகழ்ச்சிக்காய் வரவேற்கிறேன். தொடர்ச்சியாக இந்த மாதத்தின் ஆரம்பம் முதல் சியோனே நீ எழுந்து உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படி எழுந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்விலிருந்து நாம் அநேக காரியங்களை பாடங்களாக படித்திருக்கிறோம். நாம் அந்த காரியங்களின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வில் விசுவாசத்தை, பரிசுத்தத்தையும், தேவனை ஆராதிக்கின்ற, தேவனை துதிக்கின்ற, தேவ சித்தத்தை செய்கின்ற காரியங்களை அறிந்திருக்கிறோம். இந்த நாளின் காலை பொழுதில் இரண்டு பேரை குறித்த காரியங்களை இன்றைக்கும் நாளைக்கும் நாம் தியானிப்போம். ஒன்று பவுல் அப்போஸ்தலன். தேவனுடைய வல்லமையை புதிய ஏற்பாட்டின் காலத்தில் தன்னுடைய பிரசங்கத்திலேயும் தன்னுடைய ஊழிய அனுபவங்களிலேயும் தேவனாகிய கர்த்தர் பயன்படுத்தின ஒரு வல்லமையான தேவ மனிதன் பவுலப்போஸ்தலன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஆண்டவரை குறித்த அறிவின் விருத்தியை அடைந்தபோது அதற்காக தனக்கு லாபமாயிருக்கிறவைகளை எல்லாம் விட்டுவிட்டு குப்பை என்று அவைகளையெல்லாம் எண்ணிவிட்ட போது தேவ ஆவியானவர் அவரை வல்லமையால் நிரப்பினார். அவர் பெற்றுக்கொண்ட வல்லமையினால் தேவ வசனத்தை தைரியமாய் பிரசங்கித்தார். அதைத்தான் பட்டணங்கள் தோறும் கட்டுகள், பட்டணங்கள் தோறும் உபத்திரவங்கள், பாடுகள், கல்லறிகள், கசையடிகள், பட்டினி, நிர்வாணம், நாசம், மோசங்கள், துஷ்ட மிருகங்களால் உண்டான சேதங்கள் எல்லாவற்றின் மத்தியிலேயும் அவருக்குள்ளிருந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையால் அவர் சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கித்தார். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழுகிற விசுவாச கூட்டத்தாருக்கு தேவையான ஒரு வல்லமை சுவிசேஷத்தை கலப்பில்லாமல் பகுத்து போதிக்கிறவர்களாக இருந்து தைரியமாய் சொல்ல வேண்டியதை சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். எதற்கு இன்றைக்கு வல்லமை தேவை என்றால், தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாக கை கொண்டு பிரசங்கிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. அதற்கு தேவன் வல்லமையாய் பவுலப்போஸ்தலனை பயன்படுத்தி இருந்தார். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லத்தக்க விதத்திலே பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை கிறிஸ்துவோடு ஒன்றித்திருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் இந்த காலகட்டத்தில் தேவையான வல்லமை எதற்காக என்றால், கிறிஸ்துவை போல வாழ்வதற்காக. கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை என் சரீரங்களிலே தரித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை கிறிஸ்துவோடு இருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்பு கூறுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையில தேவையான வல்லமை இயேசுவை அடையாளம் காட்டி வாழ்வதற்கும் இயேசுவின் சுவிசேஷத்துக்கு சான்றுகளாக நீங்களும் நானும் நிற்பதற்கும் தேவ வல்லமை தேவை. அது பவுலுக்குள்ளே இருந்தது. ஆகையினால் தான் கட்டுகளை குறித்தோ உபத்திரவங்களை குறித்தோ வேதனைகளை குறித்தோ கலங்காதபடிக்கு தைரியமாய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அதற்கு பரிசுத்த ஆவியினால் அவர் நிரப்பப்பட்டிருந்தார். நாமும் அப்படிப்பட்ட கிருபையை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். நேசிக்கிற பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த அதிகாலை வேளையில பவுலப்போஸ்தலனுக்குள்ளிருந்த கிறிஸ்துவின் வல்லமை அவரை சுவிசேஷத்தை சொல்லுவதற்கும் சுவிசேஷத்திற்கு சாட்சியாய் வாழ்வதற்கும் சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கிப்பதற்கும் வல்லமைப்படுத்தியது போல எங்கள் ஒவ்வொருவரையும் உடைய சுவிசேஷத்தின் சாட்சிகளாய், வசனத்துக்கு சான்றுகளாக, தைரியமாய் பிரசங்கிக்கத்தக்க கிருபை பெற்றவர்களாக, நற்சான்றுகளாக, எனக்கு சாட்சிகள் என்று சொன்னீர், அந்த சாட்சிகளாக வாழ சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாக. ராயினோர் த ட்ரைசர், சத்துருக்கள், பொல்லாத மனிதர்கள் உம்மை குற்றப்படுத்துவதற்கு நினைத்த போதிலும் அவர்கள் ஒருவருக்கும் ஒரு சான்று கிடைக்காமல் இருந்தது போல உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்மை அடையாளம் காட்டி இந்த உலகத்தில் நீதியின் சான்றுகளாக நாங்கள் வாழ்வதற்கு ஆண்டவர் கிருபையும் பலனும் வல்லமையும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். காத்து கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வு வேதத்துக்கு சாட்சியாக, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, உண்மையின் நற்சான்றுகளாக, நற்காரியங்களிலே கிறிஸ்துவை காண்பிக்கிறதற்கு உகந்ததாக இருக்க தேவன் பலன் தந்து தம்முடைய ஆவியினாலே தாங்குவாராக. God bless you. Amen.